ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு தேவைப்பட்ட ஜாமான் எல்லாம் ஒரு 1500 ரூபாய்க்கு இறக்கியிருக்கோம். அதில் என்னென்ன ஜாமான் என்ன ரேட்டுன்னு உள்ள விலை விவரம் தான் உங்கள்கிட்ட வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டாக வந்து 10 ரூபாக்குள்ளே சர்ஃப் எக்ஸல் பொடியில் வந்து ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கேன். 10 பீஸும் வந்து 90 ரூபா, 100 ரூபா வரும். நமக்கு அதில் ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும், 90 ரூபா. அதுபோல் டைடு சோப்பில் டைடு பொடியில் வந்து ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன். 60 ரூபா. நமக்கு 54 ரூபாய்க்கு தருவாங்க. ஒரு பீஸுக்கு 1 ரூபா வச்சு 6 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. 10 ரூபாக்குள்ளே ப்ளூ கலரில் வந்து பவர் சோப் வாங்கியிருக்கேன். 10 சோப்பு வந்து 88 ரூபா போட்டிருக்காங்க. அதில் நமக்கு ஒரு 12 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து 10 ரூபாக்குள்ளே பவர் சோப்பில் வந்து ஒயிட் கலர் வாங்கியிருக்கேன். ஒயிட் கலரில் வந்து 6 பீஸ் வாங்கியிருக்கேன். 52 ரூபா 80 பைசா, 2 ரூபா 20 பைசா தான் லாபம் போட்டிருக்கு. ப்ளூ கலரில் தான் நிறைய லாபம். எல்லோவில் வந்து லாபம் கம்மி தான் பவர் சோப்பில். அதுபோல் ரின் சோப்பில் வந்து ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன். 55 ரூபா 80 பைசா போட்டிருக்காங்க. அதில் நமக்கு ஒரு 4 ரூபா 20 பைசா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் 5 ரூபாக்குள்ளே விம் சோப்பில் வந்து ஒரு 20 பீஸ் வாங்கியிருக்கேன். 20 பீஸும் 92 ரூபா 20 பைசா. நமக்கு அதில் ஒரு 7 ரூபா 80 பைசா லாபம் கிடச்சிருக்கு. சந்திரிகா சோப்பும் மெடிமிக்ஸும் சேர்ந்து 6 பீஸ் வாங்கியிருக்கு. 6 பீஸில் வந்து 54 ரூபா, அதுக்கு 6 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் லைபாய் சோப்பில் வந்து ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன். 55 ரூபா 80 பைசா. அதில் நமக்கு ஒரு 4 ரூபா 20 பைசா கிடச்சிருக்கு. ஹமாம் சோப்பில் வந்து ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன். 55 ரூபா 80 பைசா. அதில் ஒரு 4 ரூபா 20 பைசா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து ஜெட் பல்பொடி வந்து ஒரு பை வாங்கியிருக்கேன். ஒரு பை வந்து நமக்கு 80 ரூபா, 100 ரூபாய்க்கு இருக்கும். அதில் ஒரு 20 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இது இப்போ 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு புதுசாக இறக்கியிருக்காங்க. வாங்கிறது ஒரு 4 பீஸ் தான் சாம்பிளுக்கு வாங்கினேன். லாபம் கம்மி தான். 10 ரூபா ஒரு பாக்கெட், ஆனால் 9 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. ஒரு 4 ரூபா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா இது நட்டம். 200 கிராம் வாங்குறது நமக்கு லாபம். இது 5 ரூபாக்குள்ளே ஓகே பொரி ஒரு சரம் வாங்கியிருக்கேன். அதில் நமக்கு ஒரு 7 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. பஜ்ஜி போண்டா மிக்ஸு சக்தி கம்பெனியில் வந்து ஒரு 4 பீஸ் வாங்கியிருக்கேன். 112 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு 38 ரூபா 32 ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் ஆச்சி கம்பெனி பஜ்ஜி போண்டா மிக்ஸில் வந்து ஒரு 4 பீஸ் வாங்கினேன். 108 ரூபா. அதில் நமக்கு ஒரு 28 ரூபா லாபம் கிடைக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு 200 கிராம் பாக்கெட்டில் 2 பீஸ் வாங்கினேன். 32 ரூபா. அதில் நம்ம விற்கும்போது அதில் ஒரு 10 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். பொதுவாகவே பஜ்ஜி போண்டா மிக்ஸு மாவுலலாம் கொஞ்சம் 1-2 ரூபா ஒரு பாக்கெட்டுக்கு நமக்கு ஒரு 2-3 ரூபா கிடைக்கும். அதுபோல் டாபர் பேஸ்ட்டில் 20 ரூபாக்குள்ளையில் ஒரு 3 பீஸ் வாங்கினேன். 54 ரூபா. அதில் நமக்கு ஒரு 6 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் கோல்கேட்லேயும் வந்து ஒரு 3 பீஸ் வாங்கியிருக்கேன். 54 ரூபா. அதுலேயும் நமக்கு ஒரு 6 ரூபா லாபம் கிடச்சிருக்கு.
5 ரூபாக்குள்ள 5 ஸ்டார் சாக்லேட்டில் வந்து ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கேன். 46 ரூபா. அதில் நமக்கு ஒரு 4 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து டெய்ரி மில்க் 5 ரூபாக்குள்ளையில் வந்து ஒரு 20 பீஸ் வாங்கியிருக்கேன். 92 ரூபா. அதில் நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து கிட்கட்டில் வந்து ஒரு 20 பீஸ் வாங்கியிருக்கேன். 5 ரூபாக்குள்ளதில் 92 ரூபா. அதுலேயும் நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மஞ்சில் வந்து ஒரு 20 பீஸ் வாங்கியிருக்கேன். அதே 92 ரூபா தான். அதில் நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக இன்றைக்கி 1449 ரூபா 40 பைசாவுக்கு இன்றைக்கி சரக்கு வாங்கியிருக்கு. அதில் நமக்கு கிடச்ச லாபம் எவ்வளோன்னா 197 ரூபா 60 பைசா லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி அப்பப்போ விலை விவரம் உங்களுக்கு கடை எதுவும் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து யூஸ் ஆகும். பெட்டி கடை மாதிரி வைக்கிறதா இருந்தால் அப்பப்போ மார்க்கெட் நிலவரமும் ஏற்ற இறக்கம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோவில் தெரியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது போல் சமையல் வீடியோ, கிச்சன் டிப்ஸு, கடையில் பற்றின உள்ள வீடியோ எல்லாமே நம்மக்கிட்ட வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை பாருங்கள். அதே போல் நாங்கள் ஓனாக மசாலா வந்து தயார் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வீடியோயுமே உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதையுமே உங்களுக்கு யூஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. வேறு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.